Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் டிஸ்பென்சரு ஃபுல்லாக எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கும். அதை பாட்டில் கழுவாமல் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவை எடுத்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டுக்கணும். உள்ளர வெளியே எல்லா இடத்துலையும் மூடியிலையும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ டிஷ்வாஷிங் லிக்விட் வச்சு ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தேய்ச்சி கழுவுனா கொஞ்சம் கூட பிசுபிசுப்பு இருக்காது. உள்ளார ப்ரெஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் கொடுத்துருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே எல்லா இடத்துலையும் செஸ்னட் கிடைக்கும். அதை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செஸ்னட் எடுத்துக்கோங்க. அதை சென்டரில் மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கணும். கட் பண்ணதை பச்சை தண்ணியில் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். நல்லா ஊறி இருக்குது. ஃப்ரை பேனில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி வச்சு வேக விடணும். இடையில இடையில ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்தாவே தெரியும் நல்லா வெடித்து வந்திருக்கு, வெந்திருக்கு. லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடணும். செஸ்னட் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதினாவை எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு ஸ்டோரேஜ் பாக்ஸு நிறைய கிடைக்கிது. அதில் கீழே டிஷ்யூ பேப்பர் சேர்த்துக்கோங்க. மேலே புதினாவை சேர்த்துக்கணும். கொஞ்ச நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காய்கறிகளை ஜிப்லாக் பேக்லேயும் போட்டு வச்சுக்கலாம். கீழே டிஷ்யூ பேப்பர் மட்டும் சேர்த்துக்கோங்க. கேப்சிகமும் இப்படி தான் டிஷ்யூ பேப்பர் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டியை இந்த மாதிரி சீசனிங் பண்ணிக்கோங்க. பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிக்கணும். அதில் மண் சட்டியை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். சட்டி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்குது. அதை எடுத்து சும்மா வாஷ் பண்ணிக்கணும். எந்த ஒரு டிஷ்வாஷிங் லிக்விடும் போடாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரைஸ் வடித்த கஞ்சியை சேர்த்துக்கோங்க. இந்த கஞ்சியை ஊற்றிட்டு அடுத்த நாள் வேறு கஞ்சி சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி 2-3 நாள் இதே ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. கஞ்சியை ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துக்கணும். டிஷ்வாஷிங் லிக்விட்லாம் போடாமல் இதே மாதிரி தேய்ச்சி கழுவி எடுத்துடணும். அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தடவி விட்டுக்கணும்.
எண்ணெய் சூடாகணுன்னு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ண தேங்காவை யூஸ் பண்ணக்கூடாது, தூக்கி போட்டுடணும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃப்ரை பண்ண தேங்காவை எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா சட்டியை ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வால்நட்டை முழுசாக வாங்கினா எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கத்தி வச்சுலாம் கட் பண்ண முடியாது, இடிக்கல்லை வச்சு லைட்டாக தட்டி விட்டால் போதும், சூப்பராக எடுத்துடலாம். இந்த டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு அரைக்கிறப்ப கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து அரைச்சி பாருங்கள், கலர் மாறாது, அப்படியே இருக்கும் ஒரு மாதம் ஆனாலும். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.